யாம் அறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாங்குசா ஏகாதசி. அதாவது இந்த வாட்டி வர ஏகாதசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளர்பிறை ஏகாதசி பாப்பாங்குசா ஏகாதசி. பெருமாளுக்கே உகந்த விரதத்தில் மிக முக்கியமான விரதம் வந்து இந்த ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதத்தில் வந்து நீங்கள் ஒவ்வொரு மாதமும் வந்து வளர்பிறை தேய்பிறை வரும். இந்த ரெண்டு ஏகாதசிக்கும் வந்து விரதம் இருக்கலாம். இந்த ஏகாதசி வ அவ்வாறு ஒரு ஆண்டில் இருபத்தி நாலு வரும், இல்லை ஒரு சில ஆண்டில் வந்து இருபத்தஞ்சி ஏகாதசி வருது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஏகாதசிக்கும் வந்து வந்து தனித்துவமான ஒரு பேர் வந்து, அதே போல் பலன்களும் உண்டு. அந்த மா அந்த வகையில் வந்து இந்த புரட்டாசியில் வரும் இந்த வளர்பிறை ஏகாதசி பாப்பங்குச ஏகாதசி என்று சொல்லப்படுகிறது. இதன் பொருள் பாவம் என்னும் ஆணையை அங்குசம் போல அடக்கும் ஏகாதசி என்பது பொருள். இந்த ஏகாதசி வந்து நிகரான ஒரு விரதம் எதுவும் இந்த உலகில் இல்லை. என்னடா கீழே பார்க்குறேன்னு பார்க்குறேன், உங்களுக்காக நான் எழுதி வச்ச கண்டென்ட்டை பார்த்து தான் உங்களுக்கு சொல்கிறேன். பகவான் கிரு கிருஷ்ணர் வந்து யுதிஷ்டருக்கு அருளிய ஒரு ஏகாதசி வந்து இந்த ஏகாதசி. அதில் வந்து அவர் வந்து சொல்கிறது என்னன்னா, இந்த பாப்பங்குச ஏகாதசிக்கு வந்து கங்கா, கயா, காசி அந்த மாதிரி முக்கிய பிரசித்தி பெற்ற ஸ்தலம் நம்ம வந்து நம்ம போகிறோம். இப்போ ராமேஸ்வரம் நம்ம சென்னையில் சொன்னால் நம்ம இன் சாரி தமிழ்நாட்டில் சொன்னால் ராமேஸ்வரம், கயா, காசி இந்த மாதிரி இடத்துலாம் போயிட்டு மூதாதையர்களுக்கு வந்து நம்ம தர்ப்பணம் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்து இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறது வந்து அவ்வளோ முக்கியத்துவமான ஒரு ஏகாதசி, அவ்வளோ புண்ணியம் தரக்கூடிய ஒரு ஏகாதசி. நீங்கள் அங்கே தீர்த்தமாடுறதுல எவ்வளோ உங்களோட பாவங்கள் போகும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் இந்த ஏகாதசிக்கு நீங்கள் விரதம் இருக்கிறது வந்து அவ்வளோ புண்ணியம் தரக்கூடிய ஒரு ஏகாதசி வந்து இந்த பாப்பங்குசா ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு வந்து உப அதாவது உபவாசம் இருக்கிறது மட்டும் கிடையாது, வைகுண்ட ஏகாதசி மாதிரி இந்த ஏகாதசிக்கு நீங்கள் வந்து கண் முழித்து இருக்கணும். இந்த பாப்பங்குசா ஏகாதசிக்கு நீங்கள் கண் முழித்து இருந்துட்டு மறுநாள் துவாதசிக்கு தான் இந்த விரதத்தை நீங்கள் விடணும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து இந்த ஏகாதசி முழுசாகவே நீங்கள் வந்து விரதம் இருந்து வந்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. அதே போல் இந்த ஏகாதசி அன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிஞ்சவங்க விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கலாம். அதே போல் விஷ்ணு நாமத்தை தெரிஞ்சவங்க விஷ்ணு நாமத்தை சொல்லலாம். ஸ்ரீமன் நாராயணன் சொல்லலாம், கோவிந்தான்னு சொல்லலாம், கோபாலான்னு சொல்லலாம், மதுசூதனான்னு சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்ச அவரோட நாமம் ஏதாவது ஒரு நாமத்தை சொல்லி கொண்டு அன்று முழுவதும் வந்து ஜபித்து கொண்டு வரலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புராணம், மகாபாரதம், ராமாயணம் இந்த மாதிரி வந்து பல புராணங்களை வந்து நீங்கள் படிக்கலாம். படித்து வந்து இது பண்ணலாம். விஷ்ணுவோட ஸ்லோகத்தை சொல்லலாம். அவரோட ஸ்லோகம் உங்களுக்கு போற்றி தெரிஞ்சால் போற்றி, நமகா தெரிஞ்சால் நமக, உங்களுக்கு எந்த விதமான சொ ஸ்லோகம் தெரிஞ்சாலும் சொல்லலாம். அன்றைய தினம் வந்து நீங்கள் துளசி நீரை தவிர வேறு எதுவும் வந்து பருகக்கூடாது. நீங்கள் வந்து பால் பழத்துக்கு தோஷம் இல்லைன்னு சொல்கிறோம், பட் இந்த ஏகாதசிக்கு வந்து துளசி நீர் பருகலாம். நீங்கள் சாப்பிட்ற எந்த தண்ணியிலையும் கொஞ்சம் துளசியை போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லது. முதல்ல வந்து கோயிலில் வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதே மாதிரி வந்து இது பண்ணின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு பத்து தலைமுறைக்கான பாவங்களை போக்கி உங்கள் முன்னோர்கள் தங்கள் பாவங்கள் தீர்த்து வைகுண்டம் அடைவார்கள். அதாவது நம்ம முன்னோர்கள் யாராவது ஒருத்தர் வந்து பாவம் செஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த பாவம் வந்து இப்போ சொல்கிறாங்கல்ல, நீ நம்ம ஜாதகம் பார்க்கும்போது ஐயோ உங்கள் வீட்டில் புத்திர பாவம் இருக்குது, உங்கள் முன்னோர்கள் யாரோ பாவம் பண்ணியிருக்காங்க, அந்த பாவத்தினால தான் உங்கள் குடும்பம் வந்து வம்ச விருத்தி ஆகலை, உங்கள் குடும்பத்தில் வந்து திருமண தடை ஏற்படுது, உங்கள் குடும்பத்தில் வந்து பண கஷ்டம் இருக்குது, கடன் தொல்லை வருது, அவங்க பண்ண சாபத்தினால தான் இந்த மாதிரி ஆகுது, அவங்க பண்ண பாவத்தினால தானே. முதல்ல அவங்க பண்ண பாவத்துக்கு அவங்க வந்து இப்போ வந்து நரகத்தில் இருப்பாங்க. அந்த நரகத்தில் நான் அவங்க சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சா தான் நம்ம நல்லா இருக்க முடியும். என்னடா அவன் பாவம் பண்ணா அவனை போய் சொர்க்கத்துக்கு அனுப்ப சொல்கிறேன்னு கேட்காதீங்க. அவனுங்க அங்கே நல்லா இருந்தால் தான் நம்ம இங்கே நல்லா இருக்க முடியும். ஐயோ நான் தெரியாமல் அப்போ பண்ணிட்டேன், அதனால வந்து நான் இங்கே அனுபவிக்கிறேன், என்னை வந்து என்னோட அடுத்த வம்சமும் என்னை வந்து சொர்க்கத்துக்கு அனுப்பலை, என்னை இங்கே வந்து இன்னும் கஷ்டப்படுற இது பண்ணுறாங்களே அப்படின்னு அவங்க அந்த நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்மளோட சங்கதியில் வந்து கண்டிப்பாக வந்து மாட்டும். ஏழு தலைமுறை ஒரு தலைமுறையை வந்து கண்டிப்பாக அடிக்கும். என்னோட பர்சனல் அனுபவத்துலேயும் சொல்கிறேன், இந்த பித்ருன்றது வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம முன்னோர்களோட இது அடிக்கும். அதனால இந்த ஏகாதசி நம்ம விரதம் இருந்து நம்ம இது பண்ணோம்னா நம்மளுக்கு அடுத்து வர அந்த பத்து தலைமுறையை நம்ம காப்பாற்றலாம். இந்த பத்து தலைமுறைக்கு முன்னாடி செஞ்ச பாவத்தையும் நம்ம வந்து அவங்களுக்கு போக்குறதுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருந்து பண்ணும்போது அவங்க அந்த நரகத்துலேருந்து சொர்க்கம் இல்லை வைகுண்டம், அதாவது சொர்க்கம்னா வைகுண்டம், வைகுண்டத்துக்கு வந்து அவங்க போகிறதுக்கான அவங்களுக்கு ஒரு பாதையை நம்ம அமைச்சு கொடுத்தோன்னா நம்மளுக்கு எல்லாமே நன்மையாகவே நடக்கும். நம்ம வீட்டில் ஏற்பட்ட தடைகள், திருமண தடையாக இருக்கட்டும், காரிய தடையாக இருக்கட்டும், இல்லை புத்திர பாக்கியமாக இருக்கட்டும், இல்லை கடன் தொல்லையாக இருக்கட்டும், இல்லை பலவித பிரச்சனைகளாக இருக்கட்டும், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அதெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஏகாதசி இந்த பாப்பங்குச ஏகாதசி. அது இந்த புரட்டாசி மாதம் வருது, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில வருது, அது இன்னும் விசேஷம். அன்னைக்கு வந்து பெருமாளோட சேர்ந்து சூரியனை வழிபட்டிங்கன்னா அதோட அல்டிமேட்டான விசேஷம் எதுவுமே கிடையாது. ஏன்னா வந்து ஒரே நாளில் வந்து சூரியன் வந்து நாராயணரோட சொரூபந்தான் வந்து சூரியன், சூரிய நாராயணன் தான் சொல்லுவாங்க. அந்த சூரிய நாராயணன் சேர்த்து வழிபடும் போது நம்மளுக்கு வந்து டபுள் the bonus கிடைக்கும். புரியுதுங்களா? Double the bonus. அந்த டபுள் the bonus கிடைக்கிறதுனால உபவாசம் இருந்து நீங்கள் வந்து இந்த ஏகாதசி வழிபட்டு வரணும். அதே போல் இந்த ஏகாதசி பாப்பங்குசா ஏகாதசிக்கு வந்து தானங்கள் செய்யலாம். என்ன மாதிரி தானங்கள் செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரி தானம் செய்யலாம், பெருமாள் இந்த ஏகாதசி நான் என்ன தானம் பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு வசதிக்கு ஏற்ப ஏழை எளியர்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானத்தோட சிறந்த தானம் எதுவும் இல்லை. முடிஞ்சால் ஒரு பத்து பேர் ஏழைகளுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்க. நீங்கள் வீட்டிலேயே பண்ண அந்த புளியோதரையாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று, அதை வந்து பத்து ஏழைங்களுக்கு தாங்க. அதே போல் வந்து அவங்களுக்கு படுக்கிறதுக்கு பாயோ இல்லை ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சது. ஏன்னா இது வந்து பணம் இருக்கிறவன் எங்கே வேணால் சாப்பிட்றோம், பணம் இல்லாதவன் சாப்பிட்றது கஷ்டம் இல்லை. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து இது பண்ணலாம். என்ன அதே போல் வந்து இதனால வந்து நீங்கள் செய்கிறதுனால, இல்லை ஒருத்தர் நோயில் இருக்காங்க அப்படின்னா அந்த நோயில் நிவர்த்தி அவங்களுக்கு பணம் இல்லைன்னா அந்த மாதிரி ஆளுங்களுக்கு ஒரு பணத்தை கொடுத்து உதவி பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும்போது அதனுடைய பலன் வந்து என்ன ஆகும்னா நம்ம முன்னோர்களுக்கே செஞ்ச மாதிரி, சரிங்களா? அந்த முன்னோர்களை செஞ்ச மாதிரி ஆகிறதுனால உங்களோட மன கஷ்டம், உங்களோட வறுமை, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கும். எப்பா நானே சோத்துக்கு சிங்கி அடிக்கிறேன், என்ன போயிட்டு இதெல்லாம் செய்ய சொல்கிறேன். ஐயா நீ வந்து ஒரு ஆளு கூட தானம் பண்ணிங்கய்யா, சாப்பாடு தானம் ஒருத்தருக்கு மட்டும் ஒரு பொட்டலம் பண்ணி கொடுங்களேன். நீ சாப்பிட்றத ஒரு பொட்டலம் ஒரு ஆள் கொடுங்க. அப்போ ஒரு ஆள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய புண்ணியம் கிடைக்குது இல்லை? புண்ணியம் கிடைக்கும் போது வேணான்றீங்களா? இல்லை உங்கள் கடன் தொல்லை தீர்ந்துச்சுன்னா வேணான்றீங்களா? அதனால் அது செய்யுங்க, அது ரொம்ப நல்லது. இதனால வந்து நம்மளுக்கு ஏற்பட்டிருக்க மன கஷ்டம் மன கஷ்டம் காரிய தடை, திருமண தடை, புத்திர பாக்கியம், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஏகாதசியில் வந்து நிவர்த்தி ஆகக்கூடியது. இந்த ஏகாதசி வந்து ஏன்னா அவ்வளோ மகிமையான ஒரு ஏகாதசி, அவ்வளோ மகிமையான ஒரு உபவாசம் இருக்க வேண்டிய ஏகாதசி. இதில் வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இந்த ஏகாதசி துளசி இலையை சாப்பிட்லாம், துளசி இலையை தீர்த்தத்தில் போட்டு சாப்பிட்லாம். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா, ஏன்னா இது வந்து அவ்வளோ விசேஷமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அன்றைக்கி நம்ம மூதாதையர்களுக்காக நம்மளை நீங்கள் முன்னோர்கள் கூட விடுங்கய்யா, உங்களுக்கு அடுத்து இருக்கிற வம்சங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் அடுத்து இருக்கிற சங்கதி நல்லா இருக்கணுன்றதுக்காக நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டு மறுநாள் காலையில் துவாதசி அன்னைக்கு போயிட்டு திருப்பி அந்த பெருமாளை தரிசித்து அந்த பெருமாள் கிட்ட கொடுக்குற தீர்த்தத்தை வாங்கி பருகினதுக்கப்புறம் உங்கள் விரதத்தை நீங்கள் கைவிட்டுட்டீங்கன்னா, அதாவது விரதத்தை நீங்கள் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நன்மையாக நடக்கும். ஆனால் விரதத்தை முடிக்கிற அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். விரதத்தை முடிக்கிற அன்னைக்கு மசாலா, வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி ஐட்டத்தை சேர்க்காம சாப்பிட்லாம். புரியுதுங்களா? மசாலா, வெங்காயம், பூண்டு காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். ஆனால் மசாலா, வெங்காயம், பூண்டு இல்லாமல் நீங்கள் சாப்பிட்லாம். மெயினாக வந்து அகத்திக்கீரையும் நெல்லிக்காய், சுண்டைக்காய் ஆகியவற்றை வந்து தவறாமல் சேர்த்துக்கணும். இந்த மூணு காய் நீங்கள் தவறாமல் சேர்த்து எதாவது பண்ணிங்கன்னா இந்த ஏகாதசியோட விரதத்தை வந்து இந்த மாதிரி இருந்து இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிங்கன்னா சகல சௌபாகியம் கிடைக்கும், செல்வம் கொழியும், திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிட்டும், கடன் தொல்லை நீங்கும், கணவன் மனைவி பிரச்சனை தீரும், அடுத்து வர வம்ச வழிகளோட கல்வி, எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கி நம்ம வாழ்க்கையில் சுபிக்ஷம் கிடைக்கும். இது கண்டிப்பாக நடக்கும் இந்த பாப்பங்குசா ஏகாதசியில். அதனால் நம்பிக்கையோட விரதம் இருந்து கொண்டு வாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். திரும்பியும் சொல்கிறேன், காலையிலையும் கோயிலுக்கு போய் பெருமாளை தரிசிக்கணும், சாயங்காலமும் பெருமாளை தரிசிக்கணும். அதே போல் மறுநாள் காலையில் துவாதசி அன்றைக்கும் பெருமாளை போய் தரிசித்து வருது அவ்வளோ விசேஷம், அவ்வளோ நல்லது. இதை செஞ்சு இருந்து கொண்டு வாருங்கள், நம்பிக்கையோடு இருந்து கொண்டு வாருங்கள். உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்ந்து உங்கள் வாழ்க்கை அல்டிமேட்டாக மாறும். நம்பிக்கையுடன் இருந்து கொண்டு வாருங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில்.